ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றோடு நம்முடைய சேனல் ஒரு மாதம் நிறைவு செய்கிறது. குரு அருளாலும் திருவருளாலும் இந்த ஆன்மீக பணி தொடர்ந்து நடந்து வருகிறது. உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் இன்று தியானிக்க இருக்கும் தலைப்பு பாவ ஆத்மா புனித ஆத்மா. ஆத்மா ஒன்றே, அழிவில்லாத ஆத்மா என்றென்றும் ஒன்றே. இதையே பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் இரண்டாம் அத்தியாயத்தில் சாங்கிய யோகம் அதாவது ஞான யோகம் என்று அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். வாளால் வெட்ட முடியாத, தீயால் சுட முடியாத, தண்ணீரால் நனைக்க முடியாத, காற்றால் உலர்த்த முடியாத, என்றும் அழிவில்லாத மாறாத வஸ்து எதுவோ அது ஆத்மா. அது என்றும் தூய்மையானது, களங்கப்படுத்த முடியாதது. ஆத்மாவை நல்ல ஆத்மா தீய ஆத்மா என்று துவேஷம் பேசுபவர்கள் மூடர்கள், புற அறிவுடையவர்கள். புற அறிவு பேய் அறிவு. அக அறிவு உடையவர்கள் சுய அறிவு செல்ஃப் நாலேஜ் உள்ளவர்கள். அவர்களே ஆத்மா என்றும் ஆத்மா என்றும் தூய்மையானது, அது ஒன்றே என்ற தத்துவத்தை புரிந்து கொள்பவர்கள். கஷ்டப்படும் சிலரை பார்த்து நீ பெரிய பாவம் செய்து விட்டாய், அதனால்தான் இப்போது நீ அனுபவிக்கிறாய், நீ ஒரு பாவ ஆத்மா என்று சற்றும் மனசாட்சி இல்லாமல் சிலர் நம் சகோதரனை பார்த்து சொல்வதை பார்க்கிறோம். அந்த சகோதரனோ தீராத நோயால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். எரியும் தீயில் எண்ணெய் வார்ப்பது போல் அவனை பார்த்து நீ பாவ ஆத்மா என்று யார் ஒருவன் சொல்கிறானோ அவனே அவன் சொல்லப்பட்டதும் ஆவான். பாவி என்று சபித்தவனை காப்பாற்ற கடவுள் வரமாட்டார். அவனுக்கு மனம் இரங்கவும் மாட்டார். ஏனென்றால் துக்கப்படும் சக சகோதரனிடம் அவன் அன்பு காட்டவில்லையே. உன்னை நேசிப்பது போல் உன் அண்டை வீட்டாரையும் நேசியுங்கள் என்றுதானே நமக்கு உபதேசிக்கப்பட்டுள்ளது.
நம் உள்ளத்தின் பிரதிபிம்பம் இந்த உலகம். பாரத கதையில் வரும் ஒரு நிகழ்வு. ஆச்சாரியர் துரோணாச்சாரியாரிடம் வித்தை பயில தர்மரும் துரியோதனும் வருகிறார்கள். அவர்களுடைய மனநிலையை அறிந்து கொள்ள துரோணாச்சாரியார் ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைக்கிறார். நீங்கள் இருவரும் சென்று மக்களின் மனநிலை எப்படி உள்ளது என்று பார்த்து வாருங்கள் என்று அனுப்புகிறார். பார்த்து வந்த தர்மர் சொன்னார், மக்கள் எல்லோரும் நல்லவர்கள், திருப்தியோடு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். துரியோதனன் சொன்னார், மக்கள் எல்லோரும் மிகவும் கொடியவர்கள், வன்மம் கொண்டவர்கள், துன்பப்படுகிறார்கள். உலகம் ஒரு கண்ணாடி, நம் மனநிலையை அது பிரதிபலிக்கும். துஷ்டன் துரியோதனன் உலகை தீயதாகவும் தர்மர் உலகத்தை நல்லதாகவும் பார்த்தார். நம் பார்வையில் உள்ளது இந்த உலகம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலார் ஓர் ஜீவகாருண்ய கருணாமூர்த்தி. ஐயா, கஷ்டப்படுபவனுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டாம். ஆறுதலாக சில வார்த்தைகள் சொன்னால் போதுமே. அது அவனுக்கு கொடுக்கப்படும் மருந்தை விட புண்பட்ட அவன் மனதிற்கு இதம் அளிக்கும் தானே. திருமூலர் திருமந்திரம் இந்த மனித நேயத்தைத்தானே நமக்கு போதிக்கிறது. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஓர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஓர் கையுறை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஓர் கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. இறைவன் மிக எளியவன். அவனுக்கு அன்போடு ஒரு பச்சிலை போட்டு பூ பூஜித்தால் போதும். பசுவுக்கு அன்போடு ஒரு கைப்பிடி புல் போதும். விருந்தாக வருபவர்க்கு இன்முகத்தோடு ஒரு கைப்பிடி உணவு போதும். உன்னால் பிறருக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து உதவ முடியாவிட்டால் பரவாயில்லை. இன்முகத்தோடு அன்பான சில ஆறுதல் வார்த்தைகள் அது போதும் அவருக்கு. அந்த நேரத்தில் அவருக்கு நீங்கள் கடவுளை விட மிக உயர்ந்தவர். நாம ரூபமற்ற ஜோதி வடிவான ஆத்மாவை பாவஆத்மா புனிதஆத்மா என்று துவேஷம் பேசுவது நல்லதல்ல. நம்முடைய பிளவுபட்ட மனத்தால் குணக்குறிகளற்ற ஆத்மாவின் மேல் இரட்டை குணங்களை கற்பிக்கக்கூடாது. நம் உள்ளத்தில் என்ன உள்ளதோ அதையே நாம் வெளியில் பார்க்கிறோம் என்கிற உண்மையை உணர்ந்து நம்மை நாம் ஆத்ம சுத்தி செய்து கொள்ள வேண்டும்.
நல்லது செய்யாவிடில் பரவாயில்லை அன்பர்களே, சமூகத்திற்கு தீயவை செய்யாதிருப்பதே நாம் செய்ய வேண்டிய திருப்பணி. அவரவர்க்கு நல்லது எதுவோ அதை கடவுள் அருள்வார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.